வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த நாளில் கடந்த வருஷத்தில் தாராபுரத்தில் வந்து கொத்தனார் அடிப்படை பயிற்சி நான் போய் கொடுத்துட்டு வந்தேன். நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே நாளில் இந்த வருஷத்துலேயும் பயிற்சி வைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். நம்முடைய யூடியூப் நண்பர்கள் வந்து சார் இப்போ உடனே வர முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. அந்த நாளில் கண்டிப்பாக ஒரு பயிற்சி இந்த வருஷத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி உங்கள் மத்தியில் வீடியோ ஷேர் பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து தொழில் கற்றுக்கணும்னு சொல்லி நிறையா பேருடைய ஆசை இருக்குது. என்கிட்ட வந்து நிறையா ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, வாங்க உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எப்படியாவது தொழில் பழகணும் அப்படின்னு சொல்லி நிறையா. அதனால் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு சின்ன பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கணும் சரி என்னுடைய ஆசை. நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க கண்டிப்பாக வீடியோ வரும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நாலு ரங்க சுவரில் எப்படி மூளைக்கட்டை போடுவதுன்னு சொல்லி மொதல் வீடியோவை பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து ஒரு சில வீடியோக்கள் வரும், கண்டினியூவாக பாருங்கள். இப்போ வந்து நாலு ரங்க சுவரில் வந்து மூளைக்கட்டை போடுவது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதுசாக பழகுற நண்பர்கள் வந்து வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கட்டி பழகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு இருபது செங்கல் ஒரு அஞ்சு தட்டு மண் உங்களுக்கு இருந்தால் போதும். நீங்களாக டெய்லி கட்டி கட்டி பழகுனீங்க அப்படின்னா ஒரு நாள் வரும், கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு கண்டிப்பாக போக முடியும். நானும் பழகும்போது அப்படி தான் வீட்டில் வந்து பகலில் வேலை பார்த்துட்டு ஈவினிங் வந்து வீட்டில் வந்து கட்டி கட்டி பழகிக்கிட்டே இருந்தேன். அதை பார்த்து தான் ஒரு அண்ணன் வந்து நீ வந்து பரவாயில்ல கட்டடம் நல்லா கட்டுறேன்னு சொல்லி நீ கூப்பிட்டு போனாங்க. அதனால் நீங்கள் கட்டி பழகிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வருவீங்க என்பது எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம நாலு ரங்க சுவரில் எப்படி மூளைக்கட்டை போடுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அந்த கீழே வந்து கலவையை வந்து ஒன்று போல் மட்டப்படுத்தணும், மேடு பள்ளம் இல்லாமல். அது வந்து ஆரம்பத்தில் கையை வந்து நமக்கு பழக பழக தான் கை வந்து நல்லா நமக்கு வரும். ஒன்று போல் என்ன செஞ்சுக்கோங்க, மட்டப்படுத்திக்கோங்க. இங்கே இருக்கிற கல்லை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இங்கே இருக்கிற கல் அவ்வளோதான், இந்த இங்கே கல் அந்த கல் தான் இருக்குது. இருக்கிற கல்லை வச்சு உங்களுக்கு சொல்லித்தரேன். அவ்வளோதான். இப்போ நாலு கல் வச்சுக்கிட்டோம், ஒன்று போல் மட்டைப்படுத்திட்டோம். அடுத்து மட்டை கம்பு இப்படி அணைச்சிக்கிட்டோம். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்காண்டி ஈஸின்னு நினச்சிடாதீங்க, ஈஸின்னு நினச்சிட வேணாம். பழக பழக வந்து எல்லாமே ஈஸி தான் நமக்கு. இது வந்து நீங்கள் வந்து தனியாக வந்து போகிற இடத்துலலாம் இந்த போனோடனே இந்த வேலை கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது. அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதேவும், கொத்தனார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க என்ன பண்ணுறாங்க, சோறு எப்படி கட்டுறாங்க, எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க, அது நூல் எப்படி அடிக்கிறாங்க, லெவல் எப்படி பார்க்குறாங்க, மட்டம் எப்படி பார்க்குறாங்க, ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனிக்க கவனிக்க தான் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போய் தனியாக போய் வேலை பார்க்கும்போது அன்றைக்கி வந்து இதை பண்ணாங்க, முதல் நூல் கட்டினாங்க, அடுத்த லெவல் பார்த்தாங்க, அடுத்த மட்டம் பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துலையே நீங்கள் கவனிச்சுக்கிட்டே இருங்க. இங்கே வந்தீங்கன்னா நான் ஒரு நாள் சொல் பயிற்சி தான் சொல்லித்தர முடியும். இதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிறணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பழகிடலாம். சரி, இப்போ ஓகே. இப்போ வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மணலை வந்து நனைச்சிக்கோங்க. மணலை வந்து புட்டு மாதிரி வச்சுக்கோங்க, பிடிச்சா அப்படி நிற்கிற மாதிரி வச்சு இப்போ நம்ம வந்து பதிஞ்சிடலாம். கேப் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி ஒரு விரல் வந்து உள்ளே போகணும். ரொம்ப பெரிய கேப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் போயிடக்கூடாது. அதனால் ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு கல் நம்ம பேக் பண்ணிட்டோம், சரியா? அடுத்த கல் பார்ப்போம். வீடியோவை பார்த்து நிறைய பேர் வந்து கொத்தனார் ஆயிட்டாங்க, இன்னும் பழகிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் பாருங்கள். இங்கிட்டு வந்துருங்க, நீங்கள் இங்கிட்டு இங்கிட்டு வந்துருங்க, அப்போ தான் நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். சரி, ஓகே. இங்கே இங்கே காட்டுங்க. இப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? இங்கே பாருங்கள், எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மூளை இப்படி வந்திருக்கு, இது வந்து இப்படி போயிருக்கு. இப்போ அடுத்த கல் வந்து இப்படி வைக்கணும், சரியா? இங்கிட்டு இப்படி வைக்கணும்.
இங்கே வந்து இப்படி வச்சுக்கிறணும். இதுதான் கல் வந்து மாற்றி மாற்றி வரணும். எஸ்ஐ வந்து அடிக்கக்கூடாது, நேருக்கு நேர் வரவே கூடாது. இருக்கு பார்த்தீங்களா? இந்த லைன் இப்படி போயிருக்கா, அப்போ அடுத்த லைன் வந்து இப்படி மாற்றிக்கிறணும். இதுதான் எஸ்ஐன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். நேருக்கு நேராக வந்துடவே கூடாது. நேருக்கு நேரான அந்த இருக்கு பாருங்க, இப்படி இப்படி வந்துடக்கூடாது. மாற்றி மாற்றி பின்னி பின்னி வரணும். இதே மாதிரி இங்கேயும் போட்டாச்சு. இப்போ அடுத்து தூக்கு பார்க்கணும். கீக்கல்லுக்கு வந்து நமக்கு தூக்கு தேவையில்ல, மேலே நம்ம கல் வைக்க வைக்க தான் நமக்கு தூக்கு தேவைப்படும். சரியா? இப்போ பாருங்கள், இப்போ வந்து தூக்கு கட்டை வந்து இப்படி பிடிக்கணும். ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும், ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும். இப்படி தூக்குண்டு ஒட்டிருச்சு அப்படின்னா ஆடாமல், கீழே இருக்கிற குண்டு ஆடாமல் இருந்துச்சுன்னா கல்லை வந்து வெளியே இழுக்கணும். ரொம்ப ஆடிச்சுன்னா கல்லை உள்ளே தள்ளணும். ஓகே, அடுத்து அந்த மூலைக்கு இந்த மூலைக்கும் மட்டக்கம்பை அணைச்சிக்கணும். ஓகே, இதை பதிஞ்சிருவோம். ஒரு தொழிலை கற்றுக்கிறது என்பது வந்து ஒரு பெரிய விஷயம். கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. ஒரு தொழிலை பழகி அதில் வந்து நம்ம முன்னேறி வருவது என்பது வந்து ஒரு பெரிய சாதனையாக நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். சரி, ஓகே, இன்னும் ஒரு கல் மட்டும் வச்சலான்னு பார்க்குறேன். இது வந்து ஒரு பேசிக் தான், நான் சொல்லிக் கொடுக்குறது ஒரு பேசிக்கு. இதை நீங்கள் அடிப்படையாக வச்சு அப்படியே கட்டி பழகலாம். ஓகே, இன்னும் ஒரு கல் மட்டும் வச்சுட்டு அடுத்த பாடத்துக்கு போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல் மாறி மாறி வரணும். இங்கே இருக்கிற கல்லை வச்சு கட்டுறேன்னு சொல்லிட்டேன், பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், நான் வச்சு இத்தனை கல் வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு கல் எஸ்ஐ அடிக்குதா? இல்லை இல்லை. இந்த பார்த்தீங்களா, இந்த கேப்புக்கு நேரம் அந்த கேப்பு வரணும். இதுக்கு நேரம் கல் வைக்கும்போது இங்கே வரும், அப்படி தான் வரணும். இதுலேயும் நம்ம தூக்கு பார்த்துடலாம், தூக்கு பார்த்துடலாம்.
இந்த கடைசியும் தூக்கி பார்க்கணும். எப்பயுமே வந்து இந்த லாஸ்ட்டு இந்த லாஸ்ட்டு பார்க்கணும், இந்த மூளை இந்த மூளை பார்க்கணும். அடுத்து மட்டக்கம்பு அணைச்சிக்கலாம். அப்படி இப்படியும் பார்த்துக்கலாம் மட்டக்கம்பு. ஓகே, இந்த ஒரு கல்லை வந்து பதிஞ்சிரும், அவ்வளோதான். இதே மெத்தடு தான் நாலு ரங்க சுவரில் வந்து கட்டுவது, இதே மெத்தடு தான். நாலு ரங்க கட்டை போடுவது, மூளைக்கட்டை போடுவது இதே மெத்தடு தான். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வீட்டில் பக்கத்தில் ஒரு இடம் கிடச்சி அப்படின்னா, இல்லை மாடியில் இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நம்மகிட்டையும் ஒரு நாள் பயிற்சி முடிஞ்சால் வாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் கட்டி பழக வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு கொத்தனார் ஆகலாம் என்பதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஹாலோ பிளாக் கல்லில் வந்து மூளைக்கட்டை போடுவது எப்படி என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.